Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து நண்டு காலும் முருங்கைக்காவும் போட்டு ஒரு சொதி வைக்க போகிறோம். இது எப்படின்னு சொல்லி காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் ஒரு முருங்கைக்காய் ஒரு 5 பீஸ் சேர்க்குறேன். நண்டுண்ட கால் ஒரு 2 கால் 3 4 கால் சேர்க்குறேன். இது சின்ன வெங்காயம் ஒரு 3 4 பூண்டும் சேர்க்குறேன். கருவேப்பிலையில் கொஞ்சம் சேர்க்குறேன். பச்சை மிளகாய் 2 சேர்க்குறேன். மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இது வந்து காரமாக தூள் போட்டு வைக்கிற இல்லை, இது எங்களோட இலங்கை நாட்டின் சொதி, ரொம்ப ஃபேமஸ். இப்போ இதுக்கு வெந்தயமும் சேர்க்குறோம். தக்காளி பழம் 3 சேர்க்குறேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா அவிய விடுவோம். நண்டு, தக்காளி பழம், பூண்டு எல்லாம் நல்லா அவியணும். அடுப்பு ஆன் பண்ணுறோம். இப்போ இது கொதிச்சு கொண்டு வர்றது நல்லா அவியணும், நல்லா வெந்து அவியணும். முருங்கைக்காவும் நண்டுண்ட காலும் நல்லா அவிஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றுட்டும். தண்ணி வற்ற தான் நான் தேங்காய் பாலை சேர்ப்பேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சொதி சாப்பிட. தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். இது இப்போ கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றிடுது. வற்ற இன்னும் கொஞ்சம் தேங்காய் பாலை சேர்த்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி இறக்கிடுவேன். இப்போ இதுக்கு நான் இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். கட்டி பாலோட கொஞ்சம் ரெண்டாம் பாலும் சேர்த்துருக்குறேன். இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் விட்ட பிறகு, தேங்காய் பால் சேர்த்த பிறகு இந்த சொதியை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அந்த டேஸ்ட் போயிடும். ஆற விட்டு தான் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் 2 கொதி ஆறின பிறகு தான் நாங்கள் எலுமிச்சம்பழத்தை புளிவோம். இதில் எலுமிச்சம்பழம் பாதி சேர்க்குறேன். பாதி சேர்த்தா காணும். இது ஒரு 4 பேர் சாப்பிடலாம். இதில் வந்து இனி ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை. இது சமைச்சு முடிஞ்சுது, ரெடி ஆகிட்டுது. இதை எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. இதேமாதிரி நீங்களும் நண்டு காலில் சொதி வச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.